எப்போ அந்த கொல்லை பக்கம் கதவை சாத்திட்டு வாங்கடா. போக மாட்டாங்க ஒருத்தரும். வணக்கம். சோறு நான் சாப்பிட்டாச்சு சிஸ்டர். தக்காளி சாதம், கீரை பொரியல். சூப்பர் சிஸ்டர், தக்காளி சாதம். ஹாய் ராஜன் அண்ணா, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கேட்குறாங்க அம்மு சிஸ். நான் நலமண்ணா, சாப்பிட்டாச்சு அண்ணா. எப்பா வெயிலில் என்ன பண்ணுறீங்க? நலம் நலமறிய ஆவல். சாப்பிட்டேன் இட்லி. யார் என்னையவா? என்ன என்னைக்கு கேட்டீங்க? ஐயோ பொட்டு கிடைக்கலப்பா, பெரிய பொட்டா எடுத்துட்டு வந்துட்டேன். குறைக்கிறது. இனிய காலை வணக்கம். லைவ்ல இருக்க எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning, have a nice day. சாப்பிட்டு சாப்பிட்டு ராதாகிருஷ்ணன் ப்ரோ, நான் சாப்பிட்டு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? Good morning
இங்க வர மாதிரி வரத்த ஆள பாத்தியடா.
சிஸ்டர். டியூட்டியில் இருக்கீங்களா? வேலையில் இருக்கீங்களா? உங்களை இல்லை சிஸ்டர். சரி சரி, என்ன கேட்க வாய்ப்பு. Hi JP sister, screen close ரொம்ப முக்கியம். ஸ்க்ரீனுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஜேபி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறி ஆவல் சிஸ்டர். வீட்டில் அனைவரும் நலமா? ராஜா தம்பி வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஜேபி சிஸ்டர் ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணுறேன், க்ளோஸ் பண்ணுறேன். Edwin bro, Edwin bro, good morning. Edwin bro, very good morning. Morning breakfast ice biryani, super சாப்பாடு. டீ டைம் இல்லை சிஸ்டர், ஒரு 5 நிமிஷம் கேப் கிடச்சிது, அதனால. ஐயோ, thank you thank you sis, thank you so much. இன்னும் மட்டும் அவன் என்னை கண்டுக்கவே இல்லை. நான் லைவில் உட்காந்தா மட்டும் வந்துடுறான். என்னதான் தெரியல. ரொம்ப நன்றி அம்மு சிஸ்டர், நன்றி. நல்லா இருக்கேன் சிஸ்டர், எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன். கேட்வின்னோ ஐ ஆம் ட்ரேசாவா தெரசாவா? தெரசாவா ட்ரேசாவா?
கம்போடியே.
சரண்யா சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? Very good morning sis. கோபிண்ணா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வந்துட்டு என் காலை வணக்கம். காலை வணக்கம் கோபிண்ணா. பசங்க என்ன பண்ணுறாங்க? வணக்கம் நெல்லை மண்ணின் மைந்தி சரண்யா அவர்களே, நலமா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க ராஜாஜி. லைக் போடுங்க கோபிண்ணா, ராதாகிருஷ்ணன் ப்ரோ லைக் போடுங்க, சரண்யா சிஸ்டர் லைக் போடுங்க ப்ளீஸ். சிஸ்டர் இன்னைக்கு வெயில் அதிகமாக இருக்குது, யாரையும் வெளியே போக வேண்டாம் சொல்லுங்கள். சரி சரி, தேங்க்யூங்க ராதாகிருஷ்ணன் ப்ரோ. இந்த வாசலில் தான் நின்னாங்க பசங்க, ரெண்டு பசங்க. நீங்கள் ஐஸ் பிரியாணி சாப்பிட்டீங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காது அரிக்குது. ஆஹா, குளிச்சுட்டு வந்தா அதுக்குள்ள விஷ்ணு ஹாய் ஹாய் டியரா. இன்னும் பேச மாட்டேன். ஆஹா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், எதமா இருக்கு காதுக்கு. எடுத்தாச்சு காதில் உள்ள தண்ணியை. ராஜண்ணா பரியக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், அவர் சாப்பிட்டாரான்னு எனக்கு தெரியாது. ஓகே சிஸ்டர், பாய் சிஸ்டர், நான் அப்புறம் வருகிறேன். Love you sister, love you too Ammu sis, thank you so much. இந்த பொண்ணு சோறு வந்துச்சு போயிடுச்சு, பேசல என் கூட. தாயு பூ வைக்கலையா? நான் தலையே சீவலைங்க, டைம் இல்லை. சாயங்காலம் வச்சுக்கிறேன் ரீல்ஸ் போடும்போது. Done, okay okay, done done. வணக்கம் நம்பி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. பாய் ராஜன் சொல்லியிருக்காங்க அம்மு சிஸ்.